இனிய நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அற்புதமாக ஆரம்பித்திருக்கும் இந்த காலை வேளை இப்படியே தினமும் ஆரம்பித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் இல்லையா? எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, எவ்வளோ புத்துணர்ச்சியோடு நம்ம எல்லாரும் இருக்கோம். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நல்லா சிரிச்சுக்கிறோம். இப்படி வீட்டில் கூட கடுகடுன்னு வச்சுருப்போம் மூஞ்சியை, இல்லை சிரிக்க மாட்டோம், சிரிக்க தெரியாது. ஏன்னா வேலை வேலை வேலை, எல்லாருக்கும் வேலை. சின்ன குழந்தையிலேருந்து புக்ஸு எடுத்துகிட்டு போனோம் ஸ்கூல், அதுக்கு வேலை. அதுலேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் வேலை. அதனால் சிரிப்பு கூட மறந்துடுறோம், சிரிக்க மறந்துடுறோம். மற்றவங்க கூட நல்லா அன்பாக பழகிறதுக்கு மறந்துடுறோம். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் போயிடுது. நிறைய மென்மையான விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து நம்ம அறியாமலேயே போயிடுறோம். ஆனால் அதைத்தான் திருப்பி கொண்டு வரதுக்கு, அதை எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம வாழ்க்கையில் சேர்க்கறதுக்கு வேண்டிதான் இந்த பிரமிட் ஆன்மீக இயக்கம் என்பது ஆரம்பித்திருக்கு. அதை ஆரம்பித்து வைத்திருக்கார் பிரம்மஸ்ரீ பிதாமகர் பத்ரிஜி அவர். இன்னைக்கு வந்து நான் பத்ரிஜியை பற்றியும் அவர் கூட இந்த ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால் அந்த ஒரு அனுபவங்கள், அவர் சொல்லிக் கொடுத்த சில சமாச்சாரங்கள், அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பத்ரிஜியை பற்றி சொல்லணுன்னா இப்படி உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சேன்னா நீங்களும் அங்கேயே உட்காருவீங்க, நானும் இங்கேயே உட்காந்து சொல்லிகிட்டே இருப்பேன். எத்தனை நேரம் தெரியுமா? 48 மணி நேரம் சொல்லலாம் தொடர்ச்சியாக, அவ்வளோக்கு மேலேயே இருக்குது. ஆனால் அதை சொல்லிகிட்டு இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். சுருக்கமாக சொல்லப்போனால் பத்ரிஜி அப்படிங்கிறவர் ஒரு மாபெரும் பொக்கிஷம், மாபெரும் பொக்கிஷம். இந்த உலகத்தில் வந்து அவதாரம் பண்ணியிருக்காருனாக்கா அது நாமெல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப பாக்கியம் பண்ணாதான் அந்த இயக்கத்துக்குள்ளேயே உள்ளே வர முடியும். தியானம் கற்றுக்கணும், அவர் சொல்லித்தந்த தியானத்தை கற்றுக்கணும் அப்படின்னாலே நம்ம பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா அதுக்குள்ளே வரவே முடியாது. நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியல, சொல்லி கொடுத்து கூட அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதோடைய மகத்துவம் தெரியல, மகிமை தெரியல. அப்படிதான் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நாம் எல்லாரும் ரொம்ப பாக்கியசாலிகள். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் நாம் எல்லாரும் இருக்கோம். இந்த ஆன்மீக இயக்கமானது 1991ஆம் ஆண்டு பத்ரிஜியால் அமைக்கப்பட்டது. அப்போ வந்து அவர்கிட்ட நாலே நாலு மாணாக்கர்கள் தான் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அவர் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த தியானத்தை கற்பித்து அவங்க ஆராய்ச்சி பண்ணி பண்ணி அப்புறம்தான் தெரிஞ்சது தியானத்தினால எவ்வளவு நன்மைகள் எல்லாம் வருது அப்படிங்கிறத அவர் கண்டறிஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த வெளி உலகத்துக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை அவர் ஆரம்பித்தார். அந்த மாதிரி இயக்கமானது மெல்ல மெல்ல வளர்ந்து அப்படியே பெரிய நிலைமைக்கு, இந்த நிலைமைக்கு வந்திருக்குனாக்கா மகத்தான வேலை. அவர் வந்து அயராத உழைப்பு, பத்ரிஜியின் அயராத உழைப்பு, அவருடைய அந்த ஞானம், அந்த ஞானம் வந்து இமயமலைக்கும் மேலே, அதை விட பெருசானது, அவ்வளவு ஞானம். அந்த ஞானம் அதை வந்து எல்லாருக்கும் எளிதுபடுத்தி எல்லாருக்கும் விளக்கி சொல்கிறது அந்த தன்மை, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சமாச்சாரங்கள் அவருக்கு. அவர் பன்முகம் பன்முக ஆற்றல் கொண்டவர், பன்முக திறமைகள் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு மகான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கெல்லாம் எளிமைப்படுத்தி சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா நாமெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம், பாக்கியசாலிகள். இப்போ வந்து அவர் கூட எனக்கு வந்து 1998ஆம் வருஷம் ஜூலை மாதம் 5ஆம் தேதி எங்கள் குடும்பத்துக்கே அவருடைய தரிசனம் கிடைத்த மிகப்பெரிய பொன்னாளாகும் எங்கள் வாழ்க்கையிலேயே. அப்படிப்பட்ட ஒரு நாள் அது. ஏன்னா எங்கள் வாழ்க்கையை அப்படியே மாற்றி திசை மாற்றி வேறு திருப்பத்திற்கு உள்ளாகிவிட்டோம். நாங்கள்லாம் மன மாற்றத்துக்கு உள்ளாயிட்டோம். அதிலேருந்து ஆரம்பித்து இன்னை வரைக்கும் நாங்கள் வந்து அவர் வழியில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அவர் சொன்ன ஒவ்வொரு கருத்துக்களும் எங்கள் மனசுலலாம் ஆணி மாதிரி பதிஞ்சிருக்கு. அதில் பல கருத்துக்கள் அவர் சொல்லியிருக்காரு, நிறைய விளக்கங்கள், எல்லாருக்கும் நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்காரு. அதில் சிலவற்றை வந்து உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். அதில் ஒன்று ரெண்டு தான் இப்போதைக்கு மனசில் நிறைய இருக்குது. அவர் சொன்ன விஷயங்கள் பலது இருக்குது. ஏன்னா ட்ராவல் போதெல்லாம் பேசிகிட்டே போவோம். அப்போ ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கருத்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி இது வரைக்கும் யாருமே சொல்லாதது அதெல்லாம் சொல்லி தருவார். ரொம்ப வந்து நம்மளுக்கு ஒரு ஊக்கம் கொடுப்பார், ஒரு உற்சாகம் கொடுப்பாரு. நம்ம எல்லாம் வந்து எப்படின்னா ஒரு பிரமிட் கட்டணும், 4 பேருக்கு போய் சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து தியானம் தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஊக்குவிப்பார். அந்த ஊக்கமெல்லாம் யாருமே கொடுக்க முடியாது. அப்படி இது வரைக்கும் அந்த மாதிரி மகான்கள் பிறந்திருக்காங்களா? ஒவ்வொருத்தரும் முக்கியம் அவருக்கு, ஒவ்வொருத்தரும் முக்கியம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் சொல்லி பேசி சொல்லி அவங்கள திருத்தணும், அவங்கள வாழ்க்கையை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஆர்வம் அவருக்கு ரொம்ப இருக்கும். ஸோ இந்த மாதிரி மகான்களெல்லாம் நம்ம சாதாரணமாக பார்க்க முடியாது. அவங்க யுக புருஷர்கள், ஒரு யுகத்துக்கு ஒரு தடவை தான் வருவாங்க. அப்படிப்பட்ட மகான் வந்து சொன்ன 1-2 விஷயங்களை உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் நான் இங்கே. அவர் வந்து முதல்ல நாங்கள் கேள்வி நிறைய கேட்டுகிட்டே இருப்போம். அப்போ அவர் பதில் நிறைய சொல்வார். நான் வந்து அதிகமாக நான் கேள்வி கேட்க மாட்டேன், ஆனால் மற்றவங்கெல்லாம் கேட்பாங்க. அதுக்கு வந்து ரொம்ப அற்புதமான பதில் சொல்வார். ஒரு முறை நாங்கள் மைசூரில் தான் அவரை சந்தித்தோம். அப்போ எங்கள் வீட்டில் வந்து தியானம் வகுப்பு வச்சோம். அப்போ அவர் வந்து தியானம் சொல்லி கொடுத்து மற்றவங்கெல்லாம் நிறைய பேர் ஒரு 20 பேர் இருந்தாங்க. அதில் ஒரு அம்மா கேட்டாங்க, வந்து இப்போ தியானமெல்லாம் பண்ணுறோம், நல்லா தான் இருக்குது, இந்த சமயத்தில் மன அமைதி நல்லா இருக்குது, ஆனால் திரும்பியும் நாங்கள் திருப்பியும் எங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி போகும்போது திருப்பியும் அதே குழப்பம், அதே கஷ்டம், இதுலேருந்து நாங்கள் எப்படி வெளியில் வருது? அதுவும் இல்லை, எங்களுக்கு வந்து மற்றவங்க ஏதாவது சுடுசொல் சொல்லித்தா மனசில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஹர்ட் பண்ணுறாங்க பத்ரிஜி, அதெல்லாம் நாங்கள் எப்படி சமாளிக்கிறது? மற்றவங்களே ஹர்ட், அதாவது ஒரு நம்மளை வந்து இன்சொல் சொல்லிட்டாங்க, நம்ம மனத்தை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படிங்கும்போது அதை எப்படி தாங்கி நாங்கள் வாழறது, இதுக்கெல்லாம் உபாயம் இருக்கா, இந்த தியானம் செஞ்சால் அதிலெல்லாம் உபாயம் கிடைக்குமா அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. நியாயமான கேள்வி இல்லையா? நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஏன்னா திருப்பியும் வாழ்க்கைக்கே போகிறோம், அங்கே பல தொந்தரவுகள், நிறைய பேர் நாம் ஒன்றுமே தப்பு செய்யாமலே நம்ம பேரில் தப்பு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருந்துட்டு தானே இருக்கும். அது பெண்களுக்கு ரொம்ப இருக்கும், அவங்க அடக்கி உள்ளுக்குள்ளேயே வச்சுவாங்க. ஆண்களாவது வேறு ஒரு விதத்தில் கோபத்தை வெளியில் காட்டிடுவாங்க. ஆனால் பெண்களுக்கு இன்னும் உள்ளுக்குள்ளேயே வச்சு நம்ம வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சு மருகிட்டே இருப்போம். அதையே உள்ளே வச்சு ரொம்ப வந்து கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி இருக்கிற நிலைமைகள்லாம் நம்மளுக்கு நிறைய உண்டு.
அப்போ வந்து பத்ரிஜி என்ன சொன்னார்னா, ஹர்ட்டுங்கிறது இல்லவே இல்லை, யாராவது உங்களை காயப்படுத்தலாம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படின்னாரு. இல்லையே பத்ரிஜி, நிறைய பேர் காயப்படுத்துகிறாங்களே அப்படின்னாங்க. இல்லை இல்லை, இந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு. இல்லை பத்ரிஜி வந்து இல்லைம்மா அப்படி கிடையாது, இப்போ ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் இருக்கணும் காயப்படுத்தலை அப்படிங்கிறதுல அந்த ஒரு கேம்னு வச்சுக்குவோம். அந்த கேமுக்கு ரெண்டு பேர் இருக்கணும், ஒருத்தர் காயப்படுத்தணும், ஒருத்தர் படுத்தப்படணும் இல்லையா? அப்படி ரெண்டு பேர் இருக்கணுமா இல்லையா? ஒருத்தர் மாத்திரமே நானே என்னை காயப்படுத்திக்க முடியாது, நான் எப்பவுமே என்னை காயப்படுத்திக்க மாட்டேன், நான் தான் ரைட்டுன்னு எப்பவுமே சொல்லிப்பேன் இல்லையா? ஆனால் மற்றவங்களை பார்க்கும்போது தான் அவங்கள தப்பு தெரியும், அதை சுட்டி காட்டணும் தெரியும், ஏதோ ஒரு காரணத்துக்காக வெறுப்புனாலேயோ அவங்கள தப்பு சொல்லுவோம். ஸோ நேரடியாகவும் நம்ம சொல்கிறது உண்டு, மறைமுகமாகவும் சொல்கிறது உண்டு. அப்போ இந்த படுத்தப்படுறவர் அவர் வந்து ஒரு தியானியாக இருந்தால் எப்படி இருக்கும், தியானியாக இல்லாமல் இருந்தால் அவர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பிரித்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அப்போ வந்து அவர் வந்து ரெண்டாம் நபர், முதல் நபர் காயப்படுத்துவர், ரெண்டாம் நபர் காயம் பட்டவர். அப்போ வந்து அவர் வந்து ரெண்டாம் நபர் வந்து ஒரு தியானியாக இருந்தால் எப்படி, தியானி அல்லாமல் இருந்தால் எப்படி. தியானியாக அல்லாமல் இருக்கிறவங்க அதையே வாழ்நாள் முழுக்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம 15 நாள் முன்னால் எனக்கு இந்த வழியில் போகும்போது முள்ளு குத்திச்சு, அதை கூட ஞாபகம் வச்சு சொல்லுவோம். வேறு ஏதாவது முக்கியமாக இருந்ததெல்லாம் அவங்க எனக்கு எத்தனையோ நாள் முன்னால் நல்லது செஞ்சுருக்காங்கங்கிறத மறந்துடுவோம். ஆனால் அந்த முள்ளு குத்தினதெல்லாம் ஞாபகம் வச்சுக்குவோம். அந்த மாதிரி இதை வந்து வாழ்நாள் முழுக்கவும் ஞாபகம் வச்சுட்டே அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க தான் வந்து தியானிகள் அல்லாதவர்கள், அல்லாத தியானத்துக்கு இன்னும் வராதவங்க அந்த மாதிரி எப்பவுமே மனசில் அந்த மாதிரி கஷ்டங்களை நிரப்பி வச்சு கவலையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னொரு தரத்தார் வந்து தியானிகள். அந்த மாதிரி ஒரு தியானி, இந்த காயப்பட்டவர் வந்து ஒரு தியானி அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு காயமே ஏற்படாது. அது எப்படி பத்ரிஜி அப்படின்னா, ஒன்று வந்து அவர் சொன்னதில், அதாவது காயப்படுத்தினவர்கிட்ட அந்த அவர் சொல்கிற சொல்லில் ஒருவேளை உண்மை இருக்கலாம், நான் தப்பு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு யோசிப்பார். யார்? தியானி யோசிப்பார். நான் ஒரு சமயம் அவர் சொல்கிறதுல ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, நான் வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லி நான் சிந்திப்பேன். சரி, அப்போ என்னை சிந்திச்ச வைக்கிறதுக்காக அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். ஓ, அவர் சொன்னதுனால தானே நான் சிந்திக்கிறேன். அப்போ சிந்திச்சு என்னுடைய அந்த என்ன தப்பு இருக்கோ அதை வந்து சரி செஞ்சுக்கிறேன். நல்லது தானே, எல்லாருக்கும் நல்லது, வீட்லேயும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது, உலகத்து எல்லாருக்குமே நல்லது, எனக்கும் நல்லது. ஸோ அதனால் நான் சிந்திச்சு நான் அந்த தவறுலேருந்து வெளியில் வந்துடுவேன். அது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொன்னால், நான் ஒன்றுமே தப்பு செய்யலை, இருந்து கூட அவங்க என்ன தப்பு சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது என்ன செய்யறது? ஆனால் நான் தியானி. அப்போ நான் என்ன நினச்சிப்பேன், அவங்களுக்கு புரியாமல் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு தெரியல, அதனால தான் சொல்லிட்டாங்க, போனால் போட்டோம், தெரியாமல் தானே சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல, அவங்க சொல்லிட்டு போட்டோம், எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நான் தியானி, நான் யார், நான் என்னையே புரிஞ்சுக்கிறதுக்காக உண்மையை தேடி தான் வந்திருக்கேன். அதனால் அந்த தேடல் எனக்குள்ளே இருக்கும்போது நான் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த தைரியத்தை வரவழைச்சுப்பாங்க. அப்போ அங்கே வந்து எங்கே இருக்குது தியானிங்கும்போது அங்கே அந்த காயப்படுத்துதல்ங்கிறது இல்லவே இல்லை பாருங்க. ஒரு பக்கம் அந்த சொற்கள்னால நம்ம வந்து இம்ப்ரூவ் ஆகிடுவோம், நம்ம வந்து திருத்திக்குவோம் நம்மளையே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லே அவங்க சொல்லவே இல்லை, ஏன்னா அவங்க தெரியாமல் எதுவோ சொல்லியிருக்காங்க, அதுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா நம்ம அந்த தப்பு செய்யலை, நம்மளுக்கு நல்லா தெரியும், அதனால நம்ம அந்த அதுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே கிடையாது. யாரையோ நினச்சி சொல்லியிருப்பாரா இருக்கும், நான் அதை செய்யவே இல்லை, இல்லை வேறு ஏதாவது காரணத்துக்காக என்னை பற்றி இந்த மாதிரி சும்மா ஜிண்டு முடிகிறாரா இருக்கும், இல்லை ஏதாவது கற்பனையில் பண்ணியிருக்காரா இருக்கும், போனால் போட்டும் பரவாயில்ல, அது அவருடைய வழக்கம், பரவாயில்ல, அதை சொன்னால் சொல்லிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு கொடுத்துருவோம் நம்ம. இப்படி ரெண்டு விதத்துலையும் சிந்திக்கிறவங்க தான் தியானிகள். ஸோ தியானிகளுக்கு எவ்வளோ அட்வான்டேஜ், அவங்களுக்கு வந்து அந்த ஹர்ட்டுங்கிறது, மனசில் காயப்படுறதுங்கிறது இருக்கவே கூடாது, இல்லவே இல்லை. நினச்சி பார்த்தோன்னா இல்லவே இல்லை. இந்த குர்ஜெஃப்ங்கிற ஒரு மகான் இருந்தாராம், ஓஷோ சொல்வார். அவர் வந்து என்ன பண்ணாராம், வந்து அவங்க அப்பா வந்து சாகும் நிலையில் அவரை கூப்பிட்டாராம். அவருக்கு பையனுக்கு வந்து 7 வயசு தான். அப்போ அந்த பையனை கூப்பிட்டு, இந்த மாதிரி நான் இறக்க போகிறேன்ப்பா, ஆனால் ஒரே ஒரு விஷயம் வாழ்க்கையில் நீ வந்து புரிஞ்சுக்கணும், அதை சொல்லித்தரேன் அப்படின்னாராம். பெரிய மகான் குர்ஜெஃப்ங்கிறவர். அப்போ அவர் வந்து பிற்காலத்தில் அந்த 7 வயசு பையனுக்கு பாலகனுக்கு ஒன்றும் தெரியாது. அப்பா சாக போகிறாரு, பக்கத்தில் போய் நிற்கிறாரு, என்ன சொல்ல போகிறாருன்னு சொல்லி, நீ வந்து யாராவது ஏதாவது உங்ககிட்ட சொல்லி உன்னை காயப்படுத்தவோ அல்லது எது சொன்னாலும் அதுக்கு வந்து நீ பதில் உடனே கொடுக்காதே, நீ வந்து சொல்லு அவங்ககிட்ட, இதுக்கு வந்து பதில் வந்து 24 மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிடு. அப்போ வந்து 24 மணி நேரம் தாண்டறதுக்குள்ளே இந்த பையனுக்கு தெரிஞ்சிடும், தனக்கு வந்து இந்த பையன் அதாவது குர்ஜெஃப் தெரிஞ்சிடும் மாதிரி அது வந்து சரியா இல்லை தவறா, தவறாக சொல்கிறாரா சரிதான் சொல்கிறாரா, சரி சரி சரிதான் சொல்லியிருக்காரு, என்கிட்ட தவறு இருக்குது அப்படின்னா உடனே உன்னை கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த 24 மணி நேரம் கிடைக்குது பாருங்க, அதுக்குள்ளே நம்மளையே நாம் சரி பண்ணிக்கலாம். அல்லது அவர்கிட்ட அவர் தான் தப்பாக சொல்லியிருக்காருன்னா அவரை இக்னோர் பண்ணிடலாம், அவருடைய சொற்களை நம்ம லட்சியம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ரெண்டு அது வந்து அதோடைய அந்த ஹீட், அந்த ஒரு காரத்தன்மை அது வந்து குறைஞ்சு போயிடும். அந்த தன்மை குறைஞ்சாச்சுன்னா பின்ன அதில் எது திருப்பி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, புஷ்ஷுன்னு போயிடும்ல, அந்த புஷ்வானம் மாதிரி போயிடும். இந்த 24 மணி நேரத்துக்குள்ளே அது அதோடைய வேலையை முடிச்சுட்டு அது பாட்டுக்கு பேச, நாமளே பேசாமல் இருந்துருவோம், அதை பற்றி திருப்பி என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பக்குவப்படணும் அப்படிங்கிறது மகான்கள் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. பத்ரிஜியும் ரொம்ப அழகாக இந்த எக்ஸாம்பிள்ஸோட சொல்லியிருக்காரு. இது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம காயப்படுதல்ங்கிறதுலேருந்து எப்படி நம்ம அது இல்லவே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து எனக்கு உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும்னு இருந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஈகோ அப்படிங்கிறத பற்றி நிறைய பேச்சு இருக்குது இல்லையா? நம்ம அவங்களுக்கா அவங்க கொஞ்சம் நம்மளை பார்க்காம போயிட்டாங்கனாக்கா, ஏதோ வேலையில் நம்மளை பார்க்காம போயிட்டாங்க, ஓ ரொம்ப ஈகோ கர்வம் ஜாஸ்தியாயிடுச்சு, தலைகனம் ஜாஸ்தியாயிடுச்சு, நம்மளை கூட லட்சியம் பண்ணாமல் போயிருக்காங்க, நான் எவ்வளவோ ஹெல்ப் பண்ணேன் அவங்களுக்கு, பாரு இப்போ போகிறத பாரு, என்னை கூட லட்சியம் பண்ணல, ஈகோ ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஈகோன்னா என்னது அப்படின்னு யாரோ கேட்டாங்க. அதுக்கு வந்து அழகாக அற்புதமாக பதில் சொன்னார். ஈகோனாக்கா அது ஈகோங்கிறத வந்து மற்றவங்க கிட்ட ஈகோவை வந்து வளர்த்தணும். அப்போ நமக்குள்ள ஈகோ வந்து குறைஞ்சு போயிடும் தனியாகவே. ஈகோன்னா என்னதுன்னா அதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. பத்ரிஜி அழகாக சொல்லி தருவார், ரொம்ப நல்ல ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லி தருவார். ரெண்டு விதம் இருக்குது, ரெண்டு டைப்ஸ் இருக்குது ஈகோவில். அதாவது wrong side of ego and right side of ego. அதாவது நல்ல பக்கமும் இருக்குது, தேவையில்லாத பக்கமும் இருக்குது ஈகோவில். நல்ல பக்கம் எதுனாக்கா தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைங்கிறது நல்ல ஈகோ, எல்லாருக்கும் வேணும். இப்போ நான் இங்கே வந்து உட்காந்து சரி நான் பேசுகிறேன், உங்களை பேச சொல்லியிருக்காங்க மேடம், அதனால் நீங்கள் வந்து பேசுகிறீங்களான்னு, ஐயோ நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் நடுங்கிட்டு இருந்தேன்னா, என் பேரில் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் எப்படி வந்து சொல்ல முடியும்? ஏதாவது எதுவுமே பேச முடியாது. மைக்கை பிடிச்சி பேசணுன்னா அதுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வேணும்ல. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வளரணும். இந்த தியானம் என்ன சொல்லி செய்ய போகுதுன்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து இங்கே உட்காந்து அதே மாதிரி பேச போகிறீங்க நாளைக்கு, அதுக்கு தான் இதெல்லாம் அட்டன் பண்ணுறீங்க நீங்கள். ஸோ அதனால் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தன்னம்பிக்கை வேணும்னா அந்த ஈகோ வேணும். அது ரைட் சைடு, ரைட் ஈகோ அது வேணும் எல்லாருக்குமே. ஆனால் வந்து ராங் ஈகோ வந்து நான் என்னை விட்டால் அப்புறம் யாரும் இல்லை, என்ன மாதிரி இந்த மாதிரி பேசுறதுக்கு யாருமே இல்லை உலகத்தில் நான் நினச்சேனாக்கா அதுதான் தப்பான ஈகோ. அது வந்து என்ன செய்யணும்னா என்னை அப்படியே கீழே தள்ளிடும், ஒரு பக்கமாக என்னை தள்ளி கொண்டு போய் என்னை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும் அந்த ஈகோ. அது தப்பானது. அதுதான் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. அதனால் உங்களுக்கு தன்முனைப்புங்கிறது வேற, தன்னம்பிக்கைங்கிறது வேற, ரெண்டுமே தன்னில் தான் ஆரம்பிக்குது. ஆனால் ஒன்று வந்து முனைப்பு, ஒன்று நம்பிக்கை. ஸோ நம்பிக்கை, தன்னம்பிக்கையை, நம்பிக்கையும் வேணும் தன்னம்பிக்கையும் வேணும். ஆனால் முனைப்பு வேண்டாம், நான் தான் அப்படிங்கிற அந்த கர்வம் வேண்டாம். அதைத்தான் சொல்லியிருக்காரு, அழகாக சொல்லியிருக்காரு பத்ரிஜி. இதையே வந்து நான் ஒரு தேவோங்க்கு தேவ் மகாதேவ்ங்கிற ஒரு சீரியல் பார்த்தேன். சிவனை பற்றி ரொம்ப அற்புதமாக இருக்கும். பரமசிவன் எப்படி தோன்றினார் என்னது அப்படிங்கிறதெல்லாம் அதுலேருந்து எல்லாம் ரொம்ப அழகானது. அதில் வந்து அவர்கிட்ட வார வாரம் அவருடைய கைலாசத்தில் வந்து ஒரு ஞான சபை அப்படின்னு நடக்கும். அந்த ஞான சபையில் வந்து அந்த இவங்க சப்த ரிஷிகள் மற்ற முனிவர்கள் அவங்கெல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. ஒரு மரத்தடியில் சிவனடியார் உட்காந்துக்குவார், பாக்கி எல்லாரும் சிவபெருமான் உட்காந்துக்குவாங்க, பாக்கி எல்லாரும் வந்து இப்படியே கூட்டமாக உட்காந்துக்குவாங்க. அவர் வந்து அந்த இடத்துலேருந்து அவர் சொல்லுவார். அப்போ இதே கேள்வியை அவங்களும் அங்கேயும் கேட்டிருக்காங்க, இந்த தன்முனைப்பு ஈகோ அப்படிங்கிறது என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒவ்வொருத்தருக்கு இருக்கே அந்த மாதிரி நான் தான் அகங்காரம் அப்படின்னா என்னது அப்படின்னு அதுக்கு அழகாக அவர் பதில் சொல்லியிருக்கார். அவர் சொல்லியிருக்காருன்னு நடித்து காமிச்சிருக்காங்க. ஆனால் அது வந்து நம்மளுடைய புத்தகங்கள் இல்லாமல் இவங்க வந்து அதெல்லாம் செஞ்சு அந்த சீரியல் செஞ்சிருக்க மாட்டாங்க. அது நிஜமாவே இருந்திருக்கு. அதை பற்றி அழகாக அவர் அன்னைக்கு சொன்னது அப்படி வழி வழியாக எழுதிட்டு வந்திருக்காங்க. சிவபெருமான் சொன்னதையே அவங்க திருப்பியும் சொல்லியிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, மற்றவங்களில் பார்க்கும்போது அது வந்து நம்மளுக்கு தன்முனைப்பாக தெரியுது, நம்மக்கிட்டேயே இருக்கும்போது அது தன்னம்பிக்கையாக தெரியுது, நமக்குன்னு இருக்கும்போது நம்மளோட ஈகோ சரியான ஈகோ, நான் எனக்கு என்னோட தன்னம்பிக்கை என்னோட ஈகோ. ஆனால் மற்றவங்க கிட்ட இருக்கும்போது அதை வந்து நம்ம அதை வந்து தப்பான ஈகோவா தன்முனைப்பா மகாங்காரமாக பார்க்குறோம். அதுதான் வித்தியாசம். அதனால தனக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் வச்சுருக்கோம், ஸ்கேல் வித்தியாசம் வச்சுருக்கோம். அதுதான் இருக்கக்கூடாது. இன்னைக்கு காலையிலேயே பத்ரிஜி உன்னுள் உன்னை மற்றவரிடம் காண் அப்படின்னு சொன்னார். மற்றவங்க எல்லாருலேயும் உன்னையே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. அப்போ என்னையே பார்க்கும்போது நான் வேறொரு வித்தியாசமான ஒரு அளவுகோல் வச்சிருக்க மாட்டேன். நான் எனக்கும் மற்றவங்களுக்கும் ஒரே அளவுகோல் தான். ஸோ எனக்கு ஈகோ தன்னம்பிக்கைனா மற்றவங்களுக்கும் அது தன்னம்பிக்கை தான். இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னாக்கா ஒரு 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 கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கனமான கல் இருக்குது, அதை தூக்கி இங்கேருந்து அங்கே கொண்டு போய் வைக்கணும். எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் வந்து அதை கொண்டு போய் அந்த பக்கம் வைக்கிறேன். அதை வந்து பார்க்குறவங்க ஓ அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஈகோ, அவங்க பெருசாக கொண்டு போய் அங்கே வச்சுட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் எனக்கு என்னுடைய தன்னம்பிக்கை அதை வளர்த்துது. ஓ இவ்வளோ பெரிய கனம் இருக்கிற சமாச்சாரத்தை என்னால் தூக்க முடியுது அப்படின்னு நான் என்னுடைய தன்னம்பிக்கையை வளர்த்துறதுக்கு வேண்டி அதை செய்வேன். ஸோ அவங்கவுங்களுக்குன்னு வரும்போது அதை தன்னம்பிக்கை, மற்றவங்களை பார்க்கும்போது அது வந்து தவறான தன்முனைப்பு அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு ரொம்ப அழகாக சிவபெருமானே சொல்லியிருக்காரு. அதையே எடுத்துகிட்டு வந்து பத்ரிஜி ரொம்ப அற்புதமாக நம்மளுக்கு விளக்கி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால எல்லாத்துலேயுமே கோபத்துலேயும் வந்து wrong side of anger, right side of ஆங்கர்னு இருக்குது. அதுலேயும் வந்து ரெண்டு வித்தியாசம் இருக்குது. எல்லாத்துலேயுமே ரெண்டு சைடு இருக்குது. ஒரு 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 காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால ரெண்டு பக்கத்தையும் நீங்கள் பார்த்து தான் எல்லாத்தையுமே கணிக்கணும். உலக வாழ்க்கையில் எப்படி நீங்கள் வாழணும்னா உடனே ஒரு பக்கத்தை மாத்திரம் கேட்டுட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. ரெண்டு பக்கத்தையும் பார்க்கணும், தீர விசாரிக்கணும், யோசிக்கணும், யோசித்து பார்த்து ஆலோசித்து தான் வந்து முடிவுக்கு வரணும். திடீர்னு ஒரு முடிவுக்கு வராதீங்க, இரண்டு பக்கத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லி தந்திருக்காரு. இப்படி பல விஷயங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு வேண்டிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் அவர் நிறைய சொல்லி தந்திருக்காரு. தினமும் வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் சாப்பாட்டை வந்து ருசிச்சு பசிச்சாதான் ருசி இருக்கும், ருசிச்சு சாப்பிடணும் அப்படிம்பாரு. ஏதோ 12 மணி ஆயிடுச்சா, சரி 1 மணி ஆயிடுச்சா, சரி லஞ்ச் டைம் அப்படின்னு சொல்லி அந்த டைமை பார்த்து பார்த்து உள்ளே ஏதாவது தள்ளி இருக்கிறது கிடையாது. அந்த கவனத்தோடு என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத கவனத்தோடு சாப்பிடணும். அதை ரொம்ப அழகாக சொல்லி தந்திருக்காரு. அந்த கவனத்தோட ருசியோடு சாப்பிடணும். எவ்வளவு நேரம் வச்சுக்கணும், அந்த ருசி குறைஞ்சிடணும் வாயில. அது வரைக்கும் வாயில வச்சு அந்த ருசியெல்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் தான் உள்ளே விழுங்கலாம் அப்படின்னு சொல்வார். அவர் வந்து சாப்பிடும்போது எப்படி எப்படி சாப்பிடுவார்னாக்கா அப்படி ரொம்ப அற்புதமாக எடுத்து சாப்பிடுவார். ஒவ்வொன்னோடையும் ருசியை அறிஞ்சு சாப்பிடுவார். அப்படி சாப்பிடும்போது அவருக்கு வந்து முடி இருக்காது. இங்கெல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி முத்து முத்தாக வேர்த்திருக்கும். இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்கலாம், எத்தனை பேர் பார்த்துருப்பீங்களோ தெரியாது. முத்து முத்தாக வேர்த்துரும். இப்படியே வழிச்சு எடுத்தானா இவ்வளவு தண்ணி வந்திருக்கும். அது என்னது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கேட்கறதுக்கு பயம். ஆனால் வந்து நான் கேட்டுடுவேன். ஆனால் வந்து நான் கேட்கல, எனக்கே தெரிஞ்சிடுச்சு. அவர் என்ன பண்ணுறாருனாக்கா அந்த ஒவ்வொரு ஒரு வாய் சாப்பிடும்போதும் அதில் கிடைக்கிற அந்த ருசியை வந்து ஆத்மாக்கு எடுத்துகிட்டு போயிடுறாரு. அந்த ருசியை அனுபவிக்கிறாரு. அந்த மொமெண்ட்லேயே அவர் இருக்காது, அந்த ப்ரெசன்ட்லேயே இருக்காரு. வேற எதை பற்றியும் கவனம் கிடையாது. அந்த சாப்பாடில் மாத்திரம்தான். அது இத்தனோண்டு சாப்பாடு தான், ஒரு வாய் சாப்பாடு தான், இதுக்காக இவ்வளவு கவனம் அப்படின்னு நாம கேட்போம். ஆனால் அதில் கூட அவ்வளோ கவனம், அவ்வளோ கவனத்தோடு சாப்பிட்டு அந்த ருசியை ஃபுல்லாக அந்த ஆத்மாக்கு எடுத்துகிட்டு போய் அப்படி சாப்பிடுவார். அப்போ அவருக்கு வந்து என்ன ஆகிடும்னா அது அந்த நம்ம உமிழ்நீர் கூட சேர்ந்து போகும்போது அளவோடு சாப்பிடுவார்.
அளவுக்கு மீறி ஒரு பருக்கம் கூட சாப்பிட மாட்டார் அவர். அதை கூட ஒரு சின்னுன்னு சொல்றாரு. அளவுக்கு மீறி எது இருந்தா கூட, ஒரு பருக்கை சாப்பாடா இருந்தா கூட அது வந்து பாவம் அப்படின்னு சொல்றாரு. அது மகா. அதனால தான் உடம்பு வியாதிகள்லாம் நம்மளுக்கு வருது. அந்த ஒரு பருக்கை நம்ம ஜாஸ்தி சாப்பிட்ருப்போம், அதனால வியாதி வருது. ஆனால் ஏதோ காரணத்துக்காக வியாதின்னு மற்றவங்க பேர்லையோ மற்ற சமாச்சாரங்கள் பேர்லையோ காரணம் கட்டுவோம். ஆனால் அப்படி கிடையாது. நாமளே தான் நமக்கு எதிரி, நாமளே தான் நம்மளோட நண்பன். அதுதானே சொல்லியிருக்காரு பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா. அதனால நாம தான் அந்த சாப்பாட்டில் கூட நம்ம கவனக்குறைவினால நமக்கே நம்ம தொந்தரவு நிறைய பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்வார். அதே மாதிரி ஒரு இடத்துல பேச கூப்பிட்டாங்கன்னா அளவாக பேசணும். எவ்வளோ நிமிஷம் சொல்லியிருக்காங்களோ அவ்வளோதான் பேசலாம். 5 நிமிஷம் ஜாஸ்தி பேசினா சின் அப்படிம்பாரு, அது ஒரு பாவம் அப்படிம்பாரு. அந்த 10:30 மணிலேருந்து எனக்கு 11 மணி ஆயிடுச்சா, டைம் ஆயிடுச்சுன்னா நான் நிறுத்திடணும். அதுக்கு மேலே எனக்கு தெரியுங்கிறதுனால பேசிகிட்டே போகக்கூடாது. ஏன்னா உங்களுக்கும் ஒரு கேட்டுக்கலுங்கிறதுக்கு ஒரு டைம் அளவு இருக்குது எல்லாருக்கும். அந்த அளவுக்குள்ளே நான் முடிக்கணும். அதுவும் சொல்வார். எவ்வளவு சொல்லி தந்திருக்காரு, 1 2 இல்லை, ஆயிரக்கணக்கில் இந்த மாதிரி நம்மளுக்கு ப்ராக்டிக்கல் விஸ்டம், தினப்படி நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத அற்புதமாக சொல்லிட்டு போயிருக்காரு. மற்றும் முறை உங்களையெல்லாம் சந்திக்கும் போது நல்ல விவரமாக இன்னொரு தடவை சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பொழுது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you, thank you, thank you. நன்றி.